மனைவியை இழந்து துக்கத்துல இருந்த கணவருக்கு மீண்டும் ஒரு பேரதிர்ச்சி. கோவை மாவட்டத்துல கொள்ளை சம்பவங்கள் அதிகரித்திருக்கிற நிலையில மேலும் ஒரு கொள்ளை சம்பவம் அந்த பகுதி மக்களிடையே அச்சத்தையும் பீதியையும் ஏற்படுத்தி இருக்கு. கோவை பீளமேடு செங்காளியப்பா நகரில் வசிச்சுட்டு வரவர் தான் மனோகர். இவருடைய வீட்டுல தான் அடுத்த பெரிய கொள்ளை சம்பவமே அரங்கேறி இருக்குது. வீட்டில் இருந்த 177 சவரன் நகைய அபே செஞ்சுட்டு தலைமறைவாகி இருக்குது மர்ம கும்பல். ஏற்கனவே இவரு தன்னோட மனைவியை இழந்த துக்கத்தில் இருந்த நேரத்துல இவருக்கு மேலும் இந்த அதிர்ச்சிகரமான சம்பவம் நடந்திருக்கிறது ரொம்பவே அதிர்ச்சியை கொடுத்திருக்குதுன்னு தான் சொல்லணும். கோவை பீளமேட்ல செங்காளியப்பன் நகர் பகுதியில மனோகர் இரும்பு கடை வச்சு நடத்திட்டு வராரு. தன்னுடைய மனைவி சாந்தி உடல்நிலை பாதிக்கப்பட்டு அவதிப்பட்டு வந்ததால தன்னோட சொந்த ஊரான திருச்சிக்கு கூட்டிட்டு போய் தன்னோட சொந்த வீட்டுக்கு அருகில் இருக்கிற ஒரு மருத்துவமனையில சிகிச்சைக்காக சேர்த்து சிகிச்சை கொடுத்துட்டு வந்ததா தெரியுது. இந்நிலையில கோவையில் இருக்கிற தன்னோட வீட்டை பூட்டிட்டு மனோகர் திருச்சிக்கு தன்னுடைய மனைவியை கவனிச்சுக்கிறதுக்காக போயிருக்கிறாரு. இந்த நிலையில கடந்த 9ஆம் தேதி மனைவி சாந்தி உயிரிழந்திருக்கிறாங்க. துக்கத்துல இருந்த மனோகர் அதுக்கப்புறமா கோவைக்கு வரவே இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. இந்நிலையில மனோகர் வீட்டோட பூட்டு உடைஞ்சு கிடக்கிறதா அருகில் இருந்தவங்க கோவை பீளமேடு காவல் நிலையத்திற்கு தகவல் கொடுத்திருக்கிறாங்க. தகவலை கேட்டு சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் தடய அறிவியல் நிபுணர்களோட சோதனையில ஈடுபட்டிருக்கிறாங்க. அப்போ வீட்டில் இருந்த நகை பணம் எல்லாமே கொள்ளையடிக்கப்பட்டிருக்கிறது தெரிய வந்துச்சு. எவ்வளவு பணம் நகை கொள்ளை போனது அப்படிங்கிற தகவல் எதுவுமே போலீசாருக்கு தெரியாததுனால இத பத்தி வீட்டோட உரிமையாளரான மனோகருக்கும் தகவல் கொடுத்திருக்கிறாங்க. ஏற்கனவே திருச்சியில மனைவியை இழந்த துக்கத்தில் இருந்த மனோகருக்கு இந்த செய்தி பேரிடியாவே போயிருச்சு. இதுக்கப்புறமா கோவைக்கு விரைந்த மனோகர் வீட்டில் இருந்த பீரோவை பார்த்தபோது பீரோவில் வைக்கப்பட்டிருந்த சுமார் 177 சவரன் நகை மற்றும் பணம் கொள்ளையடிக்கப்பட்டு கொள்ளை போனது தெரிய வந்திருக்குது. மனோகர் நகையோட விவரங்களை பத்தி போலீசார் கிட்ட தகவல் சொல்ல இது பற்றி வழக்கு பதிவு செய்த பீளமேடு போலீசார் கொள்ளையர்களை தேடிட்டு வராங்களா. மனைவியை இழந்த துக்கத்திலிருந்து வெளிவர்றதுக்கு உள்ளாரவே வீட்டில கொள்ளை போன சம்பவம் மனோகருக்கு மேலும் மேலும் பேரிடியாவே அமைஞ்சிருக்குது. இந்த சம்பவம் அந்த பகுதி மக்களை மேலும் அச்சத்திலையும் சோகத்திலையும் ஆழ்த்தி இருக்குதுன்னு தான் சொல்லணும்.
ப்ரெஸ்ஸுங்கம்மா. ஆமாம்.
வீட்டில் ஆள் இல்லை அப்படிங்கிறது நீங்கள் என்ன சும்மா நார்மலாக நடந்து போகிறப்பே தெரிஞ்சுக்கணும். நடந்து போகிறேன்னா இந்த வீட்டில் பூட்டு இருக்கா இல்லையாங்கிறது எனக்கு நார்மலாக. இப்போ வீடு பார்க்க போகிறவங்க சும்மா வர்றாங்க வைங்க. சரி, சொல்ல எனக்கு ஒரே ஒரு இது மட்டும் சார், எல்லா தெரிஞ்ச ஒரு காமா ஒரு விசிபிளாக தெரியாத மாதிரி இருக்குது. இது நார்மலாக இப்படி இருக்கிற மாதிரி இருக்குது. இப்போ போனால் வீட்டில் ஆள் இருக்காங்கன்னு தெரியும். இப்போ இந்த இடத்துல பூட்டு தொங்குச்சுன்னா என்ன அர்த்தம்? கிளம்பி போயிட்டு நாளைக்கு சாயங்காலம் வர்றேன் அப்படின்னா இது என்ன கணக்கில் என்னென்னு சொல்லி சொன்னேன். நீங்களே சொல்லுங்கள். நீங்கள் இருக்கீங்க, உங்கள்கிட்ட ஒருத்தர் வந்து கேட்குறாரு. இப்போ நீங்கள் தான் இப்போ.